ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எவ்வளவு கடன் பிரச்சனை இருந்தாலும் அந்த கடன் பிரச்சனையை சரி செய்வதற்கு நீங்க கொடுக்க வேண்டிய ஒரே ஒரு பொருள், இந்த பொருளானது உங்களுக்கு எவ்வளவு கடனாக இருந்தாலும் அந்த கடனை அடைப்பதற்கு வழிவகையை காட்டும். கொஞ்ச நாளிலேயே உங்களுடைய முழு கடனையும் அடைக்கக்கூடிய அற்புதமான வழிபாட்டை பத்தி பார்க்க போறோம். இந்த வழிபாட்டை யாரெல்லாம் செய்யலாம், எந்த நாளில் செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பதை பற்றி இப்போ நாம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக நாம கடன் வாங்குறோம் அப்படின்னா அந்த கடனை திருப்பி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தால் மட்டும்தான் நம்மளால் கடன் வாங்க முடியும். அப்படி அந்த சூழ்நிலையை மீறியும் நம்மளால் கடன் கொடுக்க முடியலை அப்படின்னா நமக்கு சில கால தாமதங்கள் ஆக செய்யும். இருந்தாலும் நிறைய கடன், கடனுக்கு மேலே கடன், வட்டிக்கு மேலே வட்டி, இது சராசரியாக ஒரு மனுஷனுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனை தான். இந்த பிரச்சனைகளை மீறி நமக்கு கடன் தொகையை கொடுக்க முடியாத சூழ்நிலைன்னு வரும்பொழுது நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய சந்தோஷத்தையே அது நிலைக்குலைச்சிடும். அப்படிப்பட்ட சந்தோஷத்தை திருப்பி தரணும் அப்படின்னா நாம அந்த கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்கணும். சீக்கிரத்துல உங்க கடனை அடைக்கணும் அப்படின்னா பசுமாட்டிற்கு உங்களுடைய கையாலேயே இந்த ஒரு பொருளை நீங்க சாப்பிட வையுங்க. கோடிக்கணக்கில் கடன் இருந்தா கூட கொஞ்ச நாள்லயே இந்த கடன் எல்லாமே அடைச்சிடலாம். இந்த பரிகாரத்தை ஆண் பெண் இருபாலருமே செய்யலாம். இதற்குன்னு நாள், கிழமை, திதி என்று எந்த ஒரு விதிவிலக்குமே கிடையாது. எந்த நாளில் வேண்டுமென்றாலும் இந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் செய்து பாருங்க. கட்டாயமாக உங்களுக்கு 100% பலனானது கிடைக்கும். உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பாசி பருப்பு, இந்த ஒரு பருப்பை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பருப்பு பார்த்தீங்கன்னா நம்ம சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல் செய்யறதுக்கெல்லாம் பயன்படுத்துவோம் இல்லையா, அந்த பருப்பை நீங்கள் எடுத்துக்கோங்க. தினமும் நீங்கள் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கிண்ணத்தில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பாசிப்பருப்பை எடுத்து சேர்த்து வச்சிருங்க. அதில் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி ஒரு கைப்பிடி அளவுக்கு வெல்லமோ அல்லது நாட்டு சர்க்கரையோ இதில் ஏதாவது ஒன்று அதில் போட்டுட்டு நல்லா ஊற வச்சிடுங்க. மறுநாள் காலையில் எழுந்ததுமே உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பசுமாட்டிற்கு உங்கள் கையாலேயே கொண்டு போய் கொடுங்க. அப்படி கொடுக்கும் பொழுது உங்க கடன் எல்லாமே தீர்ந்து போக வேண்டும் என்று மனதார அந்த கோமாதாவிடம் வேண்டிக்கோங்க. கோமாதாவின் ஆசீர்வாதம் மனப்பூர்வமாக உங்களுக்கு கிடைக்கும். இத்தனை நாட்கள் தான் இந்த வழிபாட்டை நீங்க செய்யணும்னு கிடையாது. உங்க கையால பாசிப்பருப்பை எவ்வளவுக்கு எவ்வளவு பசுமாட்டிற்கு கொடுக்க முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு செல்வ செழிப்பு உங்களுக்கு கண்டிப்பா கூடிக்கிட்டே போகும். இதனால கடன் எல்லாத்தையும் திருப்பி கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் உண்டாகும். கஷ்டம் என்று வர்றவங்களுக்கு உங்க கையாலேயே உதவி செய்கிற அளவுக்கு பணப்புழக்கமானது அதிகரிக்கும். பசுவை பூஜித்தால் பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் முதலான அனைத்து தெய்வங்களையும் பூஜித்த புண்ணிய பலன் நமக்கு கிடைக்கும். மாடுகள் என்பது யோகத்தில் சுவாசம் என்றே அழைக்கப்படுது. அப்படிப்பட்ட சுவாசத்தின் பால் மனதை செலுத்தி சுவாசத்தையே வசப்படுத்தினால் சிவபெருமானையே காணலாம் என்று சொல்லியிருக்காங்க. பசு இருக்கிற இடத்துல தான் துர்தேவதைகள் வராது. பசு எப்பொழுதுமே ஒரு பாசிட்டிவான எனர்ஜியை கொடுக்கும். பசுவினுடைய நெய் ஊற்றப்படாத எந்த ஒரு யாகமும் முழுமைப்படாது என்றே சூட்சமா. பசுவிற்கு அகத்திக்கீரை தருவதால் முதலில் அறியாமல் செய்த பாவங்கள் அனைத்துமே நீங்குமா. கொலை, களவு போன்றவற்றினால் உண்டாக்கக்கூடிய பிரம்மஹத்தி தோஷங்களும் விலகுமா. நீ இவ்வளவு சிறப்பு அம்சங்களை கொண்டுள்ள இந்த பசுமாட்டிற்கு இந்த பொருளை நம்மளால முடிந்தால் கொடுக்கலாம். அப்படி கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு எல்லா விதமான பிரச்சனைகளும் தீரும். அதே மாதிரி இந்த பாசி பருப்பை முடிந்தால் தானமாக கூட கொடுக்கலாம். யாருக்கு தானம் கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா கோவில்ல இருக்கக்கூடிய குருக்களுக்கு நாம தானம் கொடுக்கலாம், ஆசிரமங்களுக்கு தானம் கொடுக்கலாம், ஏழை குடும்பத்திற்கு 1 கிலோ பாசி பருப்பு வாங்கி கொடுக்கலாம். அது அவர்கள் சமைத்து சாப்பிடும் பொழுது உங்களுடைய குடும்பத்தினுடைய கஷ்டங்களானது படிப்படியாகவே குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி வறுத்த பாசிப்பருப்பு கிடைச்சதுன்னா அதையுமே வாங்கிட்டு வந்து உங்க வீட்டு பக்கத்துல வரக்கூடிய காக்கை குருவிகளுக்கு சாப்பிட கொடுப்பது இன்னுமே நல்லது. பாசிப்பருப்பு பாயாசம் செய்து ஏழைகளுக்கு சாப்பிட கொடுப்பது இன்னுமே விசேஷம். ஆசிரமங்களுக்கும் இந்த பாயாசத்தை உங்க கையாலேயே செஞ்சு கொண்டு போய் கொடுத்து அன்னதானம் பண்ணுங்க. பாசிப்பருப்பை வாங்கி உங்களால் எந்த அளவுக்கு தானம் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு தானம் செஞ்சுக்கிட்டே இருங்க. பண கஷ்டங்கள் எல்லாமே குறையும். வீட்டில் இருக்கக்கூடிய மன கஷ்டங்களும் தீரும். கூடிய சீக்கிரத்திலேயே கடன் பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி சந்தோஷம் அந்த இடத்துல நிறைவாகவே இருக்கும். நம்பிக்கையோட இந்த ஒரு வழிபாட்டை செய்து பாருங்க. கண்டிப்பா 100% பலனை உங்களால பெற முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.